Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இத்தனை நாள் நீ கண்ட கனவெல்லாம் நிஜமாக போகிறது. உன் நிலை இன்னும் சிறப்பாக உயரப் போகிறது. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது. இதை முழுமையாக கேள், நிச்சயம் சந்தோஷப்படுவாய். நீ எவ்வளவு ஆழ்ந்த துயரத்தில் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன் வலிகள் எனக்கு புரிகிறது. நிம்மதி, சந்தோஷம் என்பது எல்லாம் வெறும் வார்த்தைகளில் இருக்கிறது தவிர உன் மனதில் இல்லையே. வெளியே சொன்னால் கௌரவம் போய்விடும். யார் என்ன நினைப்பார்களோ என்று நினைத்து மனதில் பூட்டிய விஷயங்கள் இன்று உடலையும் சேர்த்து பாதிக்கும். அந்த நிலைக்கு உன்னை தள்ளி இருக்கிறது. எதையோ இழந்து விட்டது போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நொடியையும் ஒவ்வொரு ஒரு யுகமாக நகர்த்தி வருகிறாய். என்னை புரிந்து கொண்டு தேற்றியவர் யாரும் இல்லை என்னை என மனதில் தவிக்கிறாய். உன்னை தேற்றுவதற்கும் உனக்கான உதவிகள் செய்வதற்கும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எதிலும் அவசரமோ பதற்றமோ கொள்ளாதே, அது பாழ்பட்டு விடும். நிதானமான அணுகுமுறையை நடக்க வேண்டியதை கிடைக்க வேண்டியதை உனக்கு கிடைக்கச் செய்யும். என்னை நம்பி சரணடைந்து விட்டால் அவர்களை காப்பாற்றுவேன் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன். எனது வார்த்தையை காப்பாற்ற நான் பாடுபடுவேன். சாயப்பாவை அடைக்கலம் தேடி வந்தவர் நிவாரணம் பெறவில்லை என்பது இதுவரை இல்லை. நீ என்று என்னை சாயப்பா என்று அழைத்து என் பாதங்களில் சரணடைந்து விட்டாயோ அன்றிலிருந்து நீ நினைக்கும் காரியங்களை எல்லாம் நிறைவேற்ற ஆயுத்தமாகிவிட்டேன். இத்தனை நாள் நீ வாழ்ந்த வாழ்க்கை வேறு, இனிமேல் நீ வாழும் வாழ்க்கையே வேறு. நீ கற்பனையில் வாழ்ந்து ரசித்த அந்த வாழ்க்கையை நிஜமாக்க வாழப்போகிறாய். இவையெல்லாம் நாம் வாழ்க்கையில் நடக்குமா என்று ஒரு கட்டத்தில் சலித்து கொண்டாய் அல்லவா? அவையெல்லாம் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. எல்லாம் முடிந்துவிட்டது, இனி நடப்பதற்கு ஒன்றுமில்லை என்று நினைத்தாய் அல்லவா? அந்த முடிவில் உனக்கு ஒரு ஆரம்பம் இருக்கிறது. இனி எல்லாம் உனக்கு சாதகமாகவே நடக்கப் போகிறது. எதை நினைத்தும் கலங்காமல் தைரியமாக இரு. உன் நம்பிக்கையை ஒரு பொழுதும் நான் வீணடிக்க மாட்டேன். விரைவில் உன் வாழ்வில் நினைத்தது எல்லாம் நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.